எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை தமிழிலே கலியுகம், விஸ்வாவசு வருடம், தட்சிணாயன புண்ணியகாலம், மார்கழி மாதம் ஏழாம் நாள் முதல் பதிமூன்று வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு முதல் ஏழு எட்டு நிமிடத்தில இந்த வாரத்திற்கான பலன்களையும் பொது பலன்களையும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். நிச்சயமாக அந்த குரு மங்கள யோகம், ராசியிலே இருக்கக்கூடிய வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுவது, சுக்கிரனோடு இணைந்து சூரியனோடு இணைந்து இருக்கக்கூடியது கலவையான பலன்களை நல்லது கெட்டது என்று தரும். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை என்ற அந்த கோடி நன்மை என்ற அந்த ஒரு தத்துவத்தின் அடிப்படையில பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்த்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய வாரம். இரண்டாம் இடத்து அதிபதி அஷ்டம நிலையில இருப்பதும், அதை தொடர்ந்து ராகுவோடு இணைந்து இருப்பதும், சனியோடு இணைந்து செவ்வாயின் பார்வை பெறுவதும் என்று உங்களுக்கு அதிரடி பலன்களை தரக்கூடிய வாரமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இது அமைகிறது. பொதுவிலே சொல்ல போனோம் என்றால் சந்திரன் ராகுவோடு இணைவு, சனியோடு இணைவு, செவ்வாய் பார்வை ஆகையினால் பேச்சிலே ஒரு ஒரு வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது தேவையில்லாத பேச்சு இவற்றை தடுத்து கொள்ள வேண்டும். அதாவது நீங்களே பேசாமல் தடுத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மிதுனராசி என்பவர்களை வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கட்கிழமை இருபத்தி இரண்டு பன்னிரண்டு காலை பத்து மணி முதல் புதன்கிழமை இருபத்தி நான்கு டிசம்பர் வரை, டிசம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏழு நாற்பத்தி ஆறு பி எம் வரை சந்திராஷ்டமம் ஆகினாலே செவ்வாய் புதன் சந்திராஷ்டமமாக இருக்கிறது. அந்த சந்திராஷ்டம சமயத்திலே தேவையில்லாத பேச்சு, வீண் வாக்குவாதங்கள், புதிய கடன் வாங்குவது, புதிய நெடுந்தூர பயணத்தை துவக்குவது, ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது அஜாக்கிரதையாக இருப்பது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டும் என்றால் தள்ளி போடுவது இந்த இரண்டு நாட்களுக்கு சரியானதாக இருக்கும். அத்தியாவசியமாக ஏதேனும் முடிவு எடுத்தே ஆக வேண்டும் என்றால் அதை தகுந்த ஆலோசனையோடு உற்ற நண்பர், உறவினர்கள் அல்லது தகுந்த ஆலோசகர்களினுடைய அறிவுரையின்படி எடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை மற்றபடி பார்க்கும்போது வழக்குகள் இருக்கிறது என்றால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பரம்பரை சொத்துக்களில் ஏதேனும் தடை இருக்கிறது என்றால் அதை பெற முயற்சி எடுத்தால் அதில் ஒரு வெற்றி என்பதற்கான வழி தென்படும். பக்தி மார்க்கத்திலே மனம் லயிக்கும், அந்த பக்தி மார்க்கமும் கை கொடுக்கும்.
ராகு சந்திரன் சேர்க்கை குருவினுடைய பார்வையிலே நிகழ்கிறது. ஆகையினால உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையிலே ராகு சந்திரனுடைய சேர்க்கை, குரு பகவானுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால இந்த நேரத்தில், அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே நெருங்கிய உறவு, வாழ்க்கை துணை, உடன் வேலை செய்பவர்களோடு எந்த விதமான சீற்றமான பேச்சோ அல்லது நெருங்கிய வட்டத்திற்குள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில சந்திரன் சனி பகவானோடு இணைவதோடு மட்டுமல்லாமல் அந்த சந்திரன் சனி இணைந்து பத்தாம் இடத்துல, அந்த பத்தாம் இடத்துல செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் ஆறாம் இடத்து அதிபதியினுடைய அந்த பார்வை பத்தாம் இடத்திலே சனி இருக்கிறார். சனி பகவான் மீது பார்வை, செவ்வாயின் பார்வை. ஆகையினால் ஏதேனும் மனதிற்கு தோன்றிய விஷயத்தை சரி என்று நீங்களே செய்து விடாமல் சற்று ஆலோசனையின் பேரிலே செய்வது, முக்கியமாக தேவையற்ற பேச்சை முழுவதுமாக தவிர்ப்பது. மீண்டும் சொல்கின்றேன், வேலை தொழிலில ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும், தொழில் மாற்றம், தொழில் இடம் மாற்றம், வேலை மாற்றம், வேலை இடம் மாற்றம், வியாபாரத்திலே மாற்றம் என்று ஏதோ மாற்றம் செய்தால் ஏற்றம் என்று நினைத்து இந்த வாரத்தில் செய்யாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் எந்த தடை என்றாலும் அதை படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு உயர வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே ஆழ பதிந்து செயல்பட வேண்டிய வாரமாக இருக்கும். நினைத்தது நடக்கவில்லை என்றால் நடப்பதை நினைத்து வருத்தப்படாமல் எப்படி வெற்றியாக வாழ்க்கையை முன்பை விட சிறப்பாக மாற்ற வேண்டுமோ அந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டும். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலே ராகு இருப்பதால் பயன் தரக்கூடிய விஷயங்களை தவிர பயன் தராத விஷயங்களை செய்யாதீர்கள். நண்பர்கள் வழியாக, நெருங்கிய வட்டம் வழியாக ஏதேனும் உதவி கிடைப்பதற்கான வழி இருக்கிறது. ஆனால் பேச்சிலே கெடுத்துக் கொள்ளாதீர்கள். புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை நகர்த்த வேண்டுமே தவிர ஆணவம் கண்மம் மாயை கொண்டு ஏதேனும் நாம் தான் பெரியவர் என்று ஏதேனும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. மிருகசிரிடம் மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் இதுவரை நினைத்து நடக்கவில்லை என்ற விஷயத்தில் ஏதோ ஒரு சிறு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள் பல, அது சார்ந்த செய்திகளும் சில கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவருக்கு இந்த குரு மங்கள யோகம் ஏழாம் இடத்திலே செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய வக்ரகுருவின் பார்வையின் காரணமாக ஏதேனும் ஒரு நிலம் சார்ந்த விஷயத்திலே ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதோ மாற்றம் ஏற்பட்டால் சற்று நிதானமாக மாற்றம் தேவைதானா என்று பார்த்து ஏற்றுக்கொள்வது சிறப்பு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தாரோட நேரத்தை இந்த வாரத்திலே செலவழிப்பதற்கு எந்த அளவிற்கு அவர்களுக்கு அன்பை பரிமாற முடியுமோ, உள்ளன்பை பரிமாறி அவர்களுடைய ஆதரவை பெற முடியுமோ, அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட முடியுமோ அப்படி செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்கனவே முடிக்க வேண்டும் என்று இருந்த வேலைகள் இந்த வாரமும் சற்று அதை சீராக செய்து முடிக்க முடியாமல் சில நேரம் தடைபடலாம். ஆனால் அப்படி தடைபட்டாலும் வரும் வாரங்களிலே மன உறுதியோடு அதை செய்து முடிப்பீர்கள். வளர்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் புதிதாக ஏதேனும் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்து செயல்படும் போது அதற்கு வெற்றிக்கான வழி நிச்சயமாக தரும். உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு பொருள் லாபம் என்பது, ஆகையினால் வீட்டிற்கு ஏதோ ஒரு புதிய பொருள் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அது வந்து சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பயம் என்பது மனதிற்குள் தொற்றி கொண்டு இருக்கக்கூடிய, அலைச்சல் என்பது இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல இருக்கிறது. இருந்தாலும் வேலைகளை வெற்றியாக செய்து முடிப்பீர்கள். எதிலுமே பாசிட்டிவ் திங்கிங், நேர்முறையாக அணுகும் போது வெற்றி நிச்சயம். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பசுமாடுக்கு பசுந்தீவனத்தை உங்கள் கைகளால் தருவது, முடிந்தால் அன்னதானம். அன்னதானம் என்றால் கோயில் குளத்திற்கு சென்று அங்கு கோயில் வாசலிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தருவது என்பது மட்டுமல்ல, உங்கள் இல்லங்களுக்கு வருபவர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு அவர் மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு வயிறு குளிரும்படியாக உணவு தருவது என்பது கூட அன்னதானம் தான். அதுல ஈடுபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்னதானம் செய்வது என்பது மற்றவர்களுக்கு தெரிந்தபடியாக பெருமையாக செய்வதை குறைத்து கொண்டு செய்யும் போது வெற்றி நிச்சயம். பெரும்பாலும் மிதுனராசி என்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அன்னதானம் என்று ஒரு பெரும் பெயர் வேண்டும் என்று அல்லது பெயர் தெரியும்படியாக ஒரு விஷயத்தை செய்வார்கள். அப்படி செய்வதை தவிர்க்கும் போது, அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யும் போது வெற்றிக்கான வழி இருக்கும். மற்றவர்கள் உணவிற்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீர்கள் என்பது அடுத்தவர்களுக்கு தெரியாத அளவிற்கு ஒரு அன்னதான உதவியை செய்கிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய பலனை தரும். மற்றவர்களுக்கு தெரியும்படியாக ஸ்டிக்கரை ஒட்டி உணவு தருகிறீர்கள் என்றால் அது பலன் தராத நிலை இருக்கும். இது மிதுனராசி என்பவர்கள் உணர்ந்திருப்பீர்கள். அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை மார்கழி ஏழு டிசம்பர் மாதத்திலே இருபத்தி இரண்டில் துவங்குகிறது. இந்த மார்கழி மாதம் பதிமூன்று வரை ஞாயிற்றுக்கிழமை வரை பார்க்கும்போது சந்திரனானவர் முதலில் தனுசு ராசியில இருப்பார். இந்த தனுசு ராசியில டிசம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரன். இந்த சிறப்பின் காரணமாக பல விஷயங்களிலிருந்து சிக்கலை தவிர்க்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட வக்ரகுருவினுடைய பார்வையிலே செவ்வாய் சூரியன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடியதாய் அமைகிறது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல மகர ராசியிலே தனக்கு இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல அசுபர்கள் சூழ இருக்கக்கூடிய அசுப யோகத்திலே இருக்கிறார். ஆகையினாலே மனதை மயக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டும். பேராசை காட்டக்கூடிய விஷயம், அது உணவாக இருக்கலாம், உள்ளத்து விஷயமாக இருக்கலாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய பேரின்ப சிற்றின்ப விஷயங்களாக இருக்கலாம், தவிர்ப்பது நல்லது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுல கும்ப ராசியிலே இருப்பார். அங்கு ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்றவராக இருப்பார். இப்போதும் கூட பேராசை அற்று கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகம் முழுக்க கிறித்துவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் திருநாள். எனது அன்பு கிறித்துவ நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறிலே இந்த சந்திரன் ராகு இணைவு, அங்கு சனி பகவானுடைய ஒரு சிறு தாக்கமும் இருக்கிறது. இப்போதும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிலை என்பது இருக்கும். சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மீன ராசியில, அதாவது அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைகிறார். அதனோடு கூட வேகத்தையும் ஏதோ ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில புணர்ப்பு இணைவு, இதை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி. திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டு மார்கழி ஏழு பத்து ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை திதி, அதன் பின்னர் திருதியை நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி ரெண்டு ஏஎம் வரை, பிறகு திருவோணம். மரண யோகம். இந்த நாள் முழுக்க சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் திலஹோமம் தில தர்ப்பணம் முன்னோர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை இந்த நாள் திங்கட்கிழமை என்பது உத்தர அயன புண்ணிய காலமாக சாயன முறைப்படி சூரியன் உத்தராயணத்திற்குள் நுழையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நாம் தை பிறக்கும் போது இந்த நாளை கொண்டாடுவோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் எட்டு டிசம்பர் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு பதிமூன்று பி எம் வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி. திருவோண நட்சத்திரம், நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் ஆற்றல் உபகரணங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ரத்தம் அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற நாள். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை மார்கழி ஒன்பது டிசம்பர் இருபத்தி நாலு ஒன்று பதினொன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாள் சுபகாரியங்களை தவிர்க்க நல்ல நாளாக தவிர்ப்பது நல்லது. கணபதி விரதம் செய்ய, கணபதி பூஜை செய்ய, அதுவும் பூஜை செய்பவர்கள் காலை ஏழு மணிக்குள்ளாக செய்வது சிறப்புகளையும் பல்வேறு நிலைகளிலே பார்க்கும்போது ஏழு மணிக்குள் பூஜை விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடியது. அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி பத்தாம் நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அவிட்டம் நட்சத்திரம் எட்டு பதினெட்டு ஏ எம் வரை, பிறகு சதயம் நட்சத்திரம்.
ஆகையினாலே இந்த காலை எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சிவகங்கை சீமை இந்த பக்கத்திலே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ஒன்பது மணி காலை ஒன்பது ஏ எம் வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. வதி பாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த தனுர் மாசம், அதாவது சூரியனானவர் தனுசு ராசியில இருக்கக்கூடிய இந்த தனுர் மாதத்துல மார்கழி மாதத்துல பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால மந்திரங்கள் படிக்க, ஒரு சூளை பிரிக்க, அதாவது அடுமனை போன்ற இந்த பேக்கரி போன்றவர்களுக்கு புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இந்த நாளில அந்த அடுமனையை வைத்து துவங்குவது சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்தது மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு ஒன்று பத்து பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வியதிபாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். முன்னோர் வழிபாட்டிலே இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி பதிமூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது ஏ எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி மூன்று ஏ எம் வரை, பிறகு ரேவதி. நவமி சூரிய வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.